صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما تحب وترضى قدر ما تحبه وترضى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد ومحكم التنزيل. أعوذ بالله من الشيطان الرجيم. بقول بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس الذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الحجاج والعمال وفد الله، دعوهم فأجابهم واسألوه فأعطاه. رواه البزار. صدق النبي صلى الله عليه وسلم. நிறைவுடைய வாழ்வழித்து நெடுநிலத்தை காப்பதற்கே மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். யாரை படைக்கவில்லை என்று சொன்னால் இவ்வுலகத்தையும் இவ்வுலகத்தில் உள்ளவர்களையும் படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ அத்தகைய எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், நம்மவர்கள், உலகத்தில் உண்டான முஸ்லிமான மோமினான ஆண் பெண் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் அனைவர்களின் மீதும், நம்முடைய மஹல்லாவாசிகளின் மீதும், நம்முடைய குடும்பத்தார்களின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாகுக, அருளட்டுமாகுக, பொழியட்டுமாகுக. ஆமீன். ஜும்மாவுடைய நாளையிலே மதிய வேளையிலே அல்லாஹ்வுடைய பள்ளியிலே நாம் இன்று ஒன்று கூடியதை போன்று நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் அகில உலக இஸ்லாமியர்களும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று கூடும் பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நசீபாக்குவானாக.
ஈசவி வருடம் முப்பத்தி ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் வருடத்தின் பதினோராவது மாதமான துல்காதா பிறை இருபத்தி ரெண்டில் நான்காவது ஜும்மாவில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நான்கு முறை உம்ரா செய்திருக்கின்றார்கள். ஒன்று ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு சுல்ஹே ஹுதைபி ஹுதைபியாவிற்காக வேண்டி உம்ரா செய்ய சென்றார்கள். நபி அவர்களையும் சஹாபாக்களையும் தடுத்தார்கள். அவர்கள் தடுத்தாலும் அல்லாஹ் அந்த நன்மையை கொடுத்து விட்டான். அடுத்த வருடம் வாருங்கள் என்று சொல்லி நபி அவர்களும் சஹாபாக்களும் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு உம்ரா செய்தார்கள், இரண்டாவது உம்ரா. மூன்றாவதாக ஜஹரானா என்னும் இடத்திலிருந்து உம்ராவுக்கு சென்றார்கள். நான்காவதாக துல்காதாவுடைய மாதத்தில் உம்ரா செய்தார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ஹஜ் செய்யக்கூடிய நேரத்தில் உம்ரா செய்தார்கள். அதாவது ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு தடுத்த உம்ராவை ஏழாம் ஆண்டு செய்தார்கள். ஜஹரானாவிலிருந்து உம்ராவுக்கு சென்றார்கள். துல்காதா மாதத்தில் ஒரு முறை ஹஜ் செய்து உம்ரா செய்திருக்கின்றார்கள். நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ஹஜ் செய்யும் போது உம்ரா செய்திருக்கின்றார்கள். ஆக நபி அவர்கள் நான்கு முறை உம்ரா செய்திருக்கின்றார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்காதாவுடைய மாதத்தில் உம்ரா செய்திருக்கின்றார்கள். அந்த மாதத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நம்மவர்களுக்கும் உம்ரா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்தருள்வானாக. நிறைய ஹாஜிகள் இந்தியாவிலிருந்து அதிகமாக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நபர்கள் சென்றிருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ்நாட்டில் ஐயாயிரத்தி எட்நூறு நபர்கள் ஹஜ்ஜு கமிட்டி மூலமாக சென்றிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி எட்நூறு நபர்கள் தனியார் சர்வீஸ் மூலமாக தமிழ்நாட்டிலிருந்து ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கின்றார்கள். இந்த வருடம் ஹஜ்ஜு சென்றவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் தஆலா மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்குவானாக. நம்மவர்களுக்கும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வுடையார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பஸ்ஸார் என்ற கிதாபில் பதிவு செய்கின்றார்கள். அல் ஹுஜ்ஜாத்து வல் உம்மாரு வஃதுல்லாஹ், ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகளும் உம்ரா செய்யக்கூடியவர்களும் அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் என்று அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தி சொல்கின்றான். அதே போன்று தஆவுஹும், அந்த உம்ரா செய்யக்கூடியவர்களையும் ஹஜ் செய்யக்கூடியவர்களையும் அல்லாஹ் தஆலா அழைத்தான். ஃபஅஜாபு, அல்லாஹ்வுடைய அழைப்பிற்கு ஹஜ் செய்யக்கூடியவர்களும் உம்ரா செய்யக்கூடியவர்களும் பதில் அளித்தார்கள். அவர்கள் அங்கே சென்று வசாலூஹு, அந்த ஹஜ் செய்யக்கூடிய இடங்களில் அந்த ஹாஜிமார்கள் அல்லாஹ்விடம் கேட்டால் ஃபஅதாஹு, அந்த ஹாஜிகள் என்ன கேட்கிறார்களோ அதை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். இன்னும் ஒரு ஒன்பது நாள் கழித்து துல்ஹஜ்ஜுடைய பிறை ஆரம்பமாகிவிடும். அப்போ துல்ஹஜ் மாதத்தில் இரண்டு கடமை பிரதானமானது. ஒன்று துல்ஹஜ் பிறை பத்து, பதினொன்று, பன்னெண்டு. இது ஹனஃபி மதுஹபில் மூன்று நாள். ஷாஃபி மதுஹபாக இருந்தால் பிறை துல்ஹஜ் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு அசர் வரை அல்லது மக்ரிப் வரை குர்பானி கொடுக்கலாம் என்பதாக சொல்லப்படுகின்றது. சரி, அப்போ துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் அந்த மூன்று நாள் ஹனஃபி மதுஹபில், நான்கு நாள் ஷாஃபி மதுஹபில் குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு காரியம். ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் அவர்கள் ஹஜ்ஜுடைய காரியம் எல்லாம் முடித்துவிட்டு குர்பானை கொடுத்து விட்டு அதற்கு பிறகு மொட்டையடிப்பார்கள் ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள். அது அது வேறு விஷயம். அங்கே அவர் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றிய பிறகு நன்றிக்கடனாக அல்லாஹ்வுக்கு ஒரு கடமைகளில் குர்பானி தபகம் கொடுப்பார்கள். ஆனால் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் அந்தந்த ஊரிலே இருக்கக்கூடியவர்களில் வசதியானவர்கள் துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் இரண்டு பிரதானமான விஷயம். ஒன்று குர்பானி கொடுப்பது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வசதி இருந்தும் யார் குர்பானியுடைய நாளில் ஈதுல் அல்ஹாவுடைய நாள் அல்லது பதினோராம் நாள் அல்லது பன்னெண்டாம் நாள் வசதி பத்தாம் நாள் தான் துல்ஹஜ் பத்தில் தான் வருகிறது. அப்போவோ அல்லது பதினொன்னிலோ அல்லது பன்னெண்டிலோ அல்லது இந்த மூன்று நாட்களுக்கு முன்பதாக வசதி இருந்து யார் குர்பானை கொடுக்கவில்லையோ துல்ஹஜ் மாதத்தில் அவர்கள் பலா யக்ரபன்ன முஸல்லானா, நம்முடைய ஈது தொழுகக்கூடிய இடத்திற்கு வர வேண்டாம் என்று நபி அவர்கள் கண்டிப்பை காட்டுகிறார்கள். வசதி இருந்தும் நீங்கள் கொடுக்காம இருக்கிறீங்களே, உங்களுடைய தொழுகை ஒன்றும் தேவையில்லை, உங்களுடைய தயவு ஒன்றும் தேவையில்லை, நீங்க ஈதுகாவுக்கே வர லாய்க்கு இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏழு வயதாகிவிட்டால் உங்களுடைய குழந்தைகளை தொழும்படி ஏவுங்கள் என்று ஒரு ஹதீஸில் சொல்வார்கள். பத்து வயதாகியும் உங்களுடைய குழந்தைகள் தொழாவிட்டால் காலுக்கு கீழ் அவர்களை அடித்து தொழ பழக்குங்கள். ஏன்னா விளையாட்டுத்தனமாக சைத்தானுடைய ஊசலாட்ட ஊசலாட்டத்தின் காரணமாக சோம்பேறித்தனமாக அவர்கள் தொழுகாமல் இருந்துவிடக் கூடும். அதனால் உங்களுடைய குழந்தைகளை பத்து வயதாகியும் தொழாமல் இருந்தால், ஏன்னா ஒரு மனிதனுக்கு பதினைந்து வயதில் தான் தொழுகை கடமை.
அப்ப ஏழு வயசுல ஆரம்பிச்சா ஓரளவுக்கு பத்து வயசுக்குள்ள கற்றுக்கொள்வான். பத்து வயசுல இருந்து அந்த தொழுகையை தொடர்ந்து தொழுதானால் அந்த தொழுகையுடைய ஃபர்து, வாஜிபு, சுன்னத்து, முஸ்தஹப்பு, அதனுடைய சுன்னத்தான ஃபர்லான வாஜிபான தொழுகைகள் எப்படி உது செய்யணும், எப்படி ருக்கு செய்யணும், எப்படி சஜ்தா செய்யணும், எப்படி காதால உட்காரணும், எப்படி தக்பீர் தஹ்ரீமா கட்டணும், தக்பீர் தஹ்ரீமா பிறகு தனா ஓதணும், அல்ஹம்து சூரா ஓதணும், துணை சூரா ஓதணும், ருக்குல என்ன ஓதணும், சஜ்தாவில என்ன ஓதணும், அத்தியாயத்துல என்ன ஓதணும் என்று இரண்டு ரக்காயத்தோ மூன்று ரக்காயத்தோ நான்கு ரக்காயத்தோ ஃபஜ்ருடைய, லுஹருடைய, அஸ்ருடைய, மகருடைய, இஷாவுடைய அனைத்து முன்பின் சுன்னத்துகள் ஃபர்துடைய தொழுகைகள் எல்லாம் தொழுதுவிட்டு எப்படி செய்ய வேண்டும் என்பதை ஒரு மனிதன் பதினைந்து வயதிற்குள்ளாக கற்றுக்கொள்வதற்கு பத்து வயதில் நீங்கள் அவனுடைய காலுக்கு கீழ் அடித்து பழக்குங்கள் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் வசதி இருந்தும் நீங்கள் குர்பானி கொடுக்க வரவில்லை என்றால் ஈதுகாவுக்கு வர வேண்டாம் என்று சொன்னார்களே. அப்ப வசதி இருக்கக்கூடிய நாம் கண்டிப்பாக குர்பானி கொடுக்க வேண்டும் என்று நியத்து செய்ய வேண்டும். வசதி இல்லாதவர்களும் குர்பானி கொடுத்தால் அதற்குரிய நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த குர்பானிய ஆர்வப்படுத்துறதுக்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, வெள்ளிக்கிழமையில யார் தொழுக வருகிறோமோ, வாங்க சொன்னவுடன் யார் பள்ளிக்கு வருகிறார்களோ அவர்கள் ஒட்டகையை அறுத்து குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும் முதலில் வருபவருக்கு. இரண்டாவதாக வருபவருக்கு மாட்டை அறுத்து குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். மூன்றாவதாக வருபவருக்கு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். அதற்கடுத்து வருபவர்களுக்கு கோழி முட்டை என்று அந்தந்த தரத்திற்கு தகுந்தாற் போல் நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசதி இருக்குதோ இல்லையோ, வருடத்தில் பிறை துல்ஹஜ் பத்து பதினொன்று பன்னெண்டு நாளில் தான் குர்பானி கொடுக்க முடியும். ஆனால் வசதி உள்ளவர்களோ வசதி இல்லாதவர்களோ அந்த குர்பானுடைய நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வாரத்திற்கு ஒரு முறை ஜும்மாவில் நீங்கள் வாங்க சொல்லப்பட்ட உடனேயே முதல் நபராக இரண்டாவது நபராக வந்தால் ஒட்டகையோ மாட்டையோ ஆட்டையோ குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஆர்வப்படுத்துகிறார்கள். இரண்டாவதாக ஆயுளில் ஒரு முறை செய்யக்கூடிய ஐந்தாவது கடமையான ஹஜ் துல்ஹஜ் மாதத்தில் தான் செய்யப்படுகிறது. அந்த ஹஜ்ஜும் நாம நினைச்ச இடத்திலோ நேரத்திலோ நம்ம வசதிக்கேற்ப அதை செய்ய முடியாது. அந்த ஹஜ்ஜுவும் உடல் ஆரோக்கியம் இருக்கக்கூடிய வசதி இருக்கக்கூடிய அவர்கள் மட்டும் மக்காவிற்கு சென்று காபத்துல்லாவில் தான் அவர்கள் ஹஜ்ஜுடைய கிரிகைகளை முடிக்க முடியும். மதினாவிற்கு செல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை சந்தித்து சலாம் சொல்லி அவர்களுக்கு நம்முடைய சலாத்தை எத்தி வைத்து அவருடைய துஆவை பெறுவதற்கு காரணமாக இருக்குமே தவிர மக்காவில் தான் ஹஜ்ஜுடைய அனைத்து கடமைகளையும் நிறைவேற்றக்கூடிய விஷயம் இருக்கின்றது. நிறைய சொல்லலாம் நினைக்கிறேன், ஆனா டைம் அதிகமாயிட்டே இருக்குது. அதாவது ஒவ்வொரு விஷயத்திற்கும் மூன்று காத்திருப்புக்கு மார்க்கத்துல நன்மை இருக்கின்றது. ஒன்று என்னன்னு சொன்னா, வாங்கு சொல்லப்பட்டுருச்சு. வாங்கு சொல்லப்பட்ட உடனேயே வீட்டுல உதவி செஞ்சு ஒருத்தர் வந்தா அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் நன்மை இருக்குது. சரி, வாங்கு சொல்லப்பட்ட உடனேயே பள்ளிக்கு வந்து உதவி செஞ்சு அமர்ந்து காமத்து சொல்வதற்காக வேண்டி சுன்னத் தொழுது விட்டு காத்து கொண்டிருக்கின்றார். அப்படி அவர் ஃபஜ்ருடைய நேரத்துல நாற்பது நிமிஷமோ, லுஹருடைய நேரத்துல இருபது நிமிஷமோ, அஸ்ருடைய நேரத்துல இருபது நிமிஷமோ, இஷாவுடைய நேரத்துல இருபது நிமிஷமோ அவர் பள்ளிக்குள் வந்து வாங்கு சொல்வதற்கு முன்போ அல்லது வாங்கு சொல்லப்பட்ட உடனேயோ காமத்து சொல்லும் வரைக்கும் அவர் காத்திருந்தால் பரல தொழுவதற்கு என்ன நன்மையோ அதே போன்று காத்திருந்த நேரம் வரைக்கும் நன்மை கிடைக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ தொழுகைக்காக காத்திருந்தால் அதற்கு நன்மை, வேற எதுக்காக காத்திருந்தாலும் நன்மை இல்லை. தொழுகைக்காக வேண்டி ஆண்கள் பள்ளிக்கு வந்து, ஏன்னா பெண்கள் வீட்டிலேயே தொழுதுக்கலாம், அங்க இருக்கிற மடங்கு நன்மையா அடைஞ்சுக்கலாம். ஆண்கள் இமாம் ஜமாத்தோடு தொழுதால் தான் இருபத்தேழு மடங்கு நன்மை கிடைக்கும். அந்த நன்மையும் வாங்க சொல்வதற்கு முன்பதாக அல்லது வாங்க சொல்லப்பட்ட உடனேயே பள்ளிக்குள் வந்து முன் சுன்னத்தை தொழுது காமத்து சொல்பவர் வரைக்கும் வெட்டியாக அரசியலையோ அடுத்தவர்களையோ மற்ற உலக விஷயங்களையோ எதையும் பேசாமல் திக்ர் செய்து குர்ஆன் ஓதிக்கொண்டு இமாம் ஜமாத்திற்காக வேண்டி தயாராக காத்திருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு பரலான தொழுகையை தொழுதால் என்ன நன்மையோ அந்த காத்திருப்புக்கும் அந்த நன்மை இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல ரமலான் மாதம், ரமலான் மாசத்துலதான் ஒரு மாசம் நோன்பு இருக்கிறோம். ஆனால் ரமலான் மாதம் வருவதற்கு இரண்டு மாதத்திற்கு முன்பதாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லக்னா ஷஹர் ரமலான். யா அல்லாஹ், ரஜப மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. எதுல? பொருளாதாரத்துல பரக்கத் செய்வாயாக. நோய் நோக்காடு ஏதாவது இருந்தால் அதற்கு மாத்திரை மருந்து சாப்பிட்டு மருத்துவரிடம் மருத்துவரிடம் சென்று காய்ச்சல், சளி, தலைவலி, பிரஷர், சுகர், கொலஸ்ட்ரால் என்னென்ன பிரச்சனையோ அதையெல்லாம் கண்டறிந்து உங்களுடைய உடலை நோன்பு வைப்பதற்காக வேண்டி தயார்படுத்திக்கிறதுக்காக இருங்க. அப்போ பொருளிலும் பரக்கத்து செய், உடல் ஆரோக்கியத்திலும் பரக்கத் செய். ரஜப ஷாபான்ல ரெண்டு மாசம் கேளுங்க. எதற்கு? வபல்லகனா ஷஹர ரமலான், ரமலான் மாதத்தை நாங்கள் பரிபூர்ணமாக அடைந்து கொள்வதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொன்னார்களே, அந்த ரெண்டு மாசம் நம்ம கேட்டு காத்திருக்கிறோமே, அந்த காத்திருப்புக்கும் நன்மை இருக்கிறது. ஏன்னா மண் ஷஹிதல் யார் ரமலானுடைய வருகையை கொண்டு சந்தோஷம் அடைகின்றார்களோ, என்னடா இது வருஷத்தை பொறுத்தா இந்த நோன்பு வந்துருது, நினைச்ச நேரத்துல டீ குடிக்க முடியல, நினைச்சதை சாப்பிட முடியல, சஹருடைய நேரத்துல இருந்து இஃப்தாருடைய நேரம் வரைக்கும் உண்ணாமல் பருகாமல் இருப்பதா, இந்த நோன்பு ரொம்ப கஷ்டப்பா, அது இப்ப வெயில் இருக்கிறது பயங்கரமா கொடுக்குது, இந்த நேரத்துல நோன்பான்லாம் சடங்குக்காம யா அல்லாஹ், நாம மன நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, நோன்புக்கு முன்னால பிப்ரவரி மார்ச்ல கூட வெயில் பயங்கரமா இருந்தது. இப்பவே இந்த போடு போடுது, ஏப்ரல் மேல எப்படி இருக்கும்னா நாம பேசு பேசணும், யோசிச்சோம், பயந்தோம், பல பேர்த்த சொல்லி அங்கலாச்சோம். ஆனால் ரமலான் மாதம் வந்தது, வெயிலும் மற்ற மாதத்தை விட அதிகமாகத்தான் இருந்தது. ஆனால் சஹருடைய நேரத்தில் சஹருக்கு எந்திரிச்சு நாம் நிய்யத்து வைத்தோமே, நவைத்து சோமானதை நிய்யத்து வச்சோமே, அந்த நிய்யத்தின் பரக்கத்தால், அந்த நோன்பின் பரக்கத்தால் சஹருடைய நேரத்திலிருந்து இஃப்தாருடைய நேரம் வரைக்கும் நமக்கு வேக்காடோ, வெயிலின் தாக்கமோ, தண்ணீரின் தாகமோ, பசியின் கொடுமையோ எதுவும் தெரியவில்லையே. இது அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த ஒரு நூதனமான அமல். அப்ப அந்த மாதிரி நாம ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே துவா கேளுங்க, ரமலானுக்காக எதிர்பார்த்துருங்க, அந்த எதிர்பார்ப்பிற்கும் நன்மை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல ஹாஜிகள் எல்லாம் ஹஜ் செய்வதற்காக மக்காவுக்கு போறாங்களே, சில பேரு முஹர்ரம் மாசத்திலே போயிடுவாங்க, கப்பல போறது அந்த வேற ஏதாவது போறதுன்னா. சில பேர் துல்காதா இந்த மாசத்துல போவாங்க. ஆனால் ஹஜ்ஜுடைய கடமையான காரியம் செய்வதற்கு ஷாஃபி மதுஹபா இருந்தால் ஆறு நாள். எப்படின்னு சொன்னா ஹிஜ்ரி துல்ஹஜ் பிறை எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு, இது ஹனஃபிகளுக்கு ஹஜ் செய்யக்கூடிய நாட்கள். ஷாஃபியாக இருந்தால் பதிமூன்றும் சேர்த்து அவர்கள் அசர் வரைக்கும் மகரிப் வரைக்கும் இருக்கின்றார், இருந்துட்டு வரலாம்னு சொல்லி அவங்க ஆறு நாள் சொல்லுவாங்க. ஹனஃபி மதுஹப்ல துல்ஹஜ் பிறை எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு தான். ஷாஃபி மதுஹப்ல எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆறு நாள். இந்த ஐந்து நாள் ஆறு நாள் தான் ஹஜ்ஜுடைய கிரிகையிலே செய்ய போகிறோம். ஆனால் அதற்காகவே துல்காதா மாதத்திலே நாம சென்று அந்த ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சில துல்ஹஜ் முடிஞ்சு கூட முஹர்ரம் மாசத்துலதான் ஊருக்கு வருவாங்க. அப்ப அந்த மாதிரி அந்த அஞ்சு நாள் ஆறு நாள் செய்யக்கூடிய ஹஜ்ஜுக்காக வேண்டி எந்த ஹாஜிகள் முன்னமே சென்று காத்திருக்கின்றார்களோ அந்த காத்திருப்புக்கும் நன்மை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ நார்மலா நாம வந்து குர்ஆன் ஓதி அல்லாஹ் துஆ கேட்டா நம்ம அல்லாஹ் துஆ ஏற்றுக்கொள்வார், அங்கீகரிக்கப்படும். நஃபிலான தொழுகை, ஃபர்லான சுன்னத்தான வாஜிபான தொழுகை, அல்லது தஸ்பீஹ் செஞ்சுட்டு துஆவா கேட்கிறோம், அல்லாஹ் ஒத்துக்குவான். ஏதோ தான தர்மம் செஞ்சுட்டு துஆ கேட்கிறோம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதே மாதிரி சஹூரி நேரத்துல துஆ கேட்கிறோம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இஃப்தாருடைய நேரத்துல துஆ கேட்கிறோம், அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். இந்த மாதிரியான விஷயங்களை குர்பானி கொடுக்கிறோம். அல்லது யாராவது ஒரு பெண்ணுக்கு ரொம்ப வயது அதிகமாயிடுச்சு, அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சோம், அப்பா யாரெல்லாம் இந்த பெண்ணிற்கு நான் திருமணம் முடிச்சு வச்சேன், அதன் பரக்கத்தால் எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடு அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம். ஒரு ஏழைக்கு மருத்துவத்துக்கோ அல்லது திருமணத்திற்கோ அல்லது படிப்பிற்கோ எதுக்காவது யாருக்காவது நம்மை சார்ந்த சொந்தங்களுக்கோ அல்லது முஸ்லிம் சகோதரர்களுக்கோ அல்லது மாற்று மதத்தினர்கள் சகோதரர்களுக்கோ யாருக்கு நன்மையான உதாரணமான காரியம் ஒரு அட்ரஸ் கேட்டு வர்றாங்க, தம்பி லெப்ட்ல போய் ரைட்ல போய் நீ கேட்ட வீடு வந்துடும், கடை வந்துடும், இதான் அந்த அட்ரஸ் சொன்னான்னு சொன்னா கூட அதற்குரிய நன்மை கிடைக்கும். நம்ம அல்லாட்ட வந்து யாரெல்லாம் இந்த காரியத்தின் காரணமாக என்னுடைய துவாவை அங்கீகரித்துக் கொள்ள சொன்னா அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான். இது எல்லாம் நம்ம இருக்கிற இடத்துலதான். தொழுதாலோ நோன்பு வச்சுட்டு நோம்புக்கு முன்னால பின்னால ஜகாத் சதக்கா கொடுத்துட்டு தொழுதுட்டு குர்ஆன் ஓதிட்டு இந்த மாதிரி காரியங்களை நம்ம துவா கேட்டால் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான். அந்த துவாவும் உடனே அங்கீகரிப்பான், அல்லது அந்த துவாவை தாமதப்படுத்தி வைப்பான், அல்லது அந்த துவாவை ஏற்றுக்கொள்ளாமல் மறுமையை நமக்கு மழை போன்ற நன்மை தருவான். அப்பொழுது அடியார்கள் சொல்வோம், ஆமாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அல்லாஹ் நான் துன்யாவில் கேட்ட எந்த துவாவும் ஒப்புக்கொள்ளாமல் இதை விட பெரிய மழையாக இருந்தால் நன்றாக இருக்குமே என்று ஆசைப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அந்த மூன்று வகையில துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் பிரதானமாக ஹஜ்ஜுடைய காரியங்கள் செய்யும் பொழுது அந்த ஹஜ்ஜுடைய இடத்தில் இருந்து துவா கேட்டால் நிறைய இடங்களில் அல்லாஹ் தஆலா துவா ஏற்றுக்கொள்கிறார். காபத்துல்லாவை பார்த்தவுடன் துவா கேட்டால் அல்லாஹ் தஆலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று பொருளை பார்த்தால் நன்மை. ஒன்று குர்ஆனை பார்த்தால் நன்மை, இரண்டாவது ஜம்ஜம் நீரை பார்த்தால் நன்மை, மூன்றாவது காபத்துல்லாவை பார்த்தால் நன்மை. அப்ப காபத்துல்லாவை பார்த்து எப்படி கொஞ்ச நாளாக தன்னுடைய மகன் மகளை பிரிந்து தொலைந்து போய் திரும்ப அந்த தாய் தகப்பனிடம் அந்த குழந்தை கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவார்களோ, ஆனந்தத்தில் கண்ணீர் வடித்து அந்த குழந்தையை நெஞ்சோடு நெஞ்சா தாங்கி கட்டிப்பிடித்துக் கொள்வார்களோ, அதுபோல ஹாஜிகள் எப்பொழுது காபாவை பார்க்க சென்றாலும் மானசீகமான அந்த ஈமானிய உணர்வின் காரணமாக அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். அதனால் அந்த காபாவை பார்த்தவுடன் கேட்ட துவா அங்கீகரிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, காபத்துல்லாவை தவாஃப் செய்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நூத்தி இருபது ரஹமத்தை தருகிறான். அந்த நூத்தி இருபது ரஹமத்தில் சரிபாதியான அறுபது ரஹமத்தை காபத்துல்லாவை தவாஃப் செய்பவர்களுக்கு தருகிறான். அந்த காபத்துல்லாவில் யார் ஒவ்வொரு மக்களுடைய நேரத்தினுடைய தொழுகையை தொழுகிறார்களோ அந்த ஹாஜியான தொழுகையாளிகளுக்கு அல்லாஹு தஆலா நாற்பது நன்மையை தருகிறான், ரஹமத்தை தருகிறான். அந்த காபத்துல்லாவை பார்த்தவர்களுக்கு இருபது ரஹமத்தை தருகிறான். அது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸில் பத்தொன்பது ரஹமத்தை தருகிறான். ஒரு ரஹமத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய காபத்துல்லா அல்லாத பள்ளிகளில் யார் யாரெல்லாம் தொழுகிறார்களோ அந்த தொழுகையாளுடைய இமாம் ஜமாத்தில் தொழுகும் பொழுது இமாமிற்கு அந்த ரஹமத்து வந்து அந்த தொழுகையாளிக்கும் வந்து அந்த ரஹமத்தை அவர்கள் உலகம் முழுக்க பங்கிடப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ காபத்துல்லாவை பார்த்தவுடன் கேட்கிற துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல காபத்துல்லாவுடைய வாசல்ல ஒருத்தர்கிட்ட போய் நம்ம யாசகம் கேட்கிறோம், உதவி கேட்கிறோம், முடிஞ்சா தருவாரு, இல்லாட்டி பக்கத்துல போப்பான்னு சொல்லிடுவாரு. ஆனால் அல்லாஹ் படைத்த அல்லாஹ்வுடைய வாசல்ல காபத்துல்லாவில் நின்று, யா அல்லாஹ் உன்னிடம் நான் சரணாகதியாக வந்துவிட்டேன், என்னுடைய இன்னென்ன பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு, என்னென்ன தேவையெல்லாம் எனக்கு கொடுத்து விடு என்று கேட்டால் அல்லாஹ் தஆலா அந்த நேரத்தில் நம்முடைய துஆவை ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல முல்தசம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் காபாவுடைய வாசலுக்கும் ஹஜர் அஸ்வதற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இடத்தில் தன்னுடைய கையை முகத்தை வைத்து துஆ கேட்டால் அல்லாஹ் தஆலா அந்த துஆவை ஏற்றுக்கொள்கிறான். அதே போன்று ஹஜர் அஸ்வதை ஜாடியாக சைகை காட்டி கையை உயர்த்தியோ அல்லது முடிந்தால் பக்கத்தில் இருந்து ஹஜர் அஸ்வதை கல்லை தொட்டு அல்லது தொடுவதை போன்று சைகை செய்து துஆ கேட்டால் அல்லாஹ் தஆலா அந்த துஆவை ஏற்றுக்கொள்கிறான். அதே போன்று மீசாபே ரஹமத், அதாவது காபத்துல்லாவுடைய செவ்வகமாக இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தின் மேலே மழை தண்ணீர் விழுந்தால் அது வரக்கூடிய வழிதான் மீசாப ரஹமத் என்று சொல்லப்படும். அந்த இடத்திலிருந்து நாம் துஆ கேட்டால் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போல காபத்துல்லாவின் உட்பகுதி ஹத்தீம் என்று சொல்வார்கள். காபத்துல்லாவை தவாப் செய்பவர்கள் அந்த ஹத்தீமுக்குள்ள நுழைஞ்சா காபத்துல்லாவில நுழைஞ்சு தவாப் தவாப் செய்தால் தவாப் கூட. காபாவை தவாப் செய்கிறது சொன்னா அந்த நான்கு முக்கியம் இருக்கக்கூடிய செவ்வகமான அந்த கட்டிடத்தை இந்த ஹத்தீம் என்ற சிறிய பகுதி கட்டப்படாமல் இருக்கும், அதற்குள் சென்றால் தவாஃபே கூடாது. அந்த ஹத்தீம் என்ற இடத்தில் தவாஃப் எல்லாம் முடித்த பிறகு ஏழு சுத்து காபத்துல்லாவை ஹத்தீம் என்ற இடத்திற்குள் வராமல் சுத்தியோ அல்லது சுத்துவதற்கு முன்பதாகவோ அந்த ஹத்தீம் என்று சின்ன வளையமாக இருக்கக்கூடிய அந்த சுவற்றிற்குள் நுழைந்து துஆ கேட்டால் அந்த துஆவும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போல சஃபா என்ற குன்றின் மீது நாம் நின்று துஆ கேட்டால் அல்லாஹ் அங்கீகரிப்பான். மர்வா என்ற குன்றின் மீது நின்று துஆ கேட்டால் அல்லாஹ் அங்கீகரிப்பான். சஃபா மர்வா என்ற இரு குன்றுகளுக்கு நடுவில் இடையில் எங்கே இருந்தும் துஆ கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பான். அதே போன்று முஸ்தலிஃபா என்ற மைதானத்திலிருந்து துஆ கேட்டால் அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பான். அரஃபா என்ற மைதானத்திலிருந்து நாம் துஆ கேட்டால் அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பான். மினா என்ற இடத்தில் நாம் துஆ கேட்டால் அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பான். அதே போன்று ஷைத்தானுக்கு மூன்று நாள் கல்லெறியக்கூடிய ஜம்ரத்துல் அகவா, ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் உஸ்தா என்று சொல்லக்கூடிய பிறை பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று மூன்று நாள் அல்லது பத்து, பதினொன்று, பன்னெண்டு கணக்கு பிரகாரம் மூன்று நாள் கல்லிருந்து துஆ கேட்டால் அல்லாஹ் தஆலா துஆ ஏற்றுக்கொள்கிறான். ஜம்ஜம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து துஆ கேட்டால் அல்லாஹ் தஆலா துஆ ஏற்றுக்கொள்கிறான். ஜம்ஜம் நீரை குடித்து விட்டு துஆ கேட்டால் அல்லாஹ் தஆலா எல்லா துஆக்களையும் ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். அப்ப இந்த எல்லா இடங்களிலும் சிறப்பு வாய்ந்த கண்ணியம் வாய்ந்த, அதனால்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், இன்ன சஃபா வல் மர்வா ஷஆஇரில்லாஹ். சஃபா மர்வாவும் மர்வா சஃபா என்ற குன்றும் மர்வா என்ற குன்றும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் உள்ளது என்று அல்லாஹ் தஆலா சொல்வான். அதே போன்று வமையுஅல்லிம் ஷஆஇரில்லாஹ், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அவர்களுடைய உள்ளத்துல தக்வா ஏற்படும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த வசதி இருந்தும் ஹஜ் செய்ய போகல அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் பொழுது ஒரு மாற்று மத யூதருடைய ஜனாசா வருகிறது. திட்டில் அமர்ந்தவர்கள் எழுந்து நின்று, மனிதன் உயிரோடு இருந்தாலும் மரியாதை குறையவன், அவன் இறந்து விட்டாலும் மரியாதை குறையவன் என்பதை மக்களுக்கு காட்டும் வண்ணமாக அமர்ந்திருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று, நான் ஹயாத்தாக இருக்கும் பொழுது ஒருவர் கலிமா சொல்லாமலேயே நரகத்திற்கு செல்கிறார்களே என்று கவலைப்பட்டு அழுத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கலிமா சொன்ன இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களில் யாராவது வசதி வாய்ப்பு இருந்தோ என் புள்ள பெருசாகட்டும், என் பையன் பெருசாகட்டும், என் பையன் புள்ள ஒரு நல்ல ஸ்டேட்டஸுக்கு வரட்டும், நல்ல கடை வைப்பான், நல்ல சொந்த வீடு வாங்குவோம், நாம் நல்லா செட்டில் ஆவோம், என் பையன் புள்ள செட்டில் ஆனா பத்தாது, என் பேரன் பேத்தி நல்ல நிலைமைக்கு வரணும், இப்ப என்ன ஹஜ்ஜு, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், அது போயிட்டு வந்தா ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும், நாமெல்லாம் எப்படி, அதனால இப்ப வேணாம், கடைசி காலத்துல போனான்னு சொன்னா நம்முடைய ரத்தம் நாடி நரம்பு எல்லாம் ஒரு மாதிரி ஆகி முடியாத கட்டத்துல அங்க போய் எப்படி செய்ய முடியும்? அடுத்த ஒரு உதவித்தான் நாட வேண்டியதா இருக்கும். அப்ப அந்த மாதிரி நம்ம ஹஜ்ஜுக்கு போலாம்னு நினைக்கிறோம், மவுத் வந்துடும், போக முடியாத கொரோனா போன்ற ஏதாவது சூழ்நிலை வந்துடும், பணம் இல்லாம போயிடும், செலவாயிரும், மவுத் எப்போ வரும்னு சொல்ல முடியாது, திடீர்னு வந்துடும்.
அதனால உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் போது, வசதி இருக்கும் போது, உடல் ஆரோக்கியம் இருக்கும் போது ஹஜ் செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த யூதன் இறந்து அழுத பொழுது நபி அவர்கள் வசதி இருந்தும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பொருளாதார திராணி இருந்தும் உடல் ஆரோக்கியமும் இருந்தும் எவர் ஹஜ்ஜு செய்யவில்லையோ, காபிரா இருந்த யூதனுக்கு அழுத நபி அவர்கள் வசதி இருந்து ஹஜ்ஜு செய்யாதவர்களுக்காக நீங்கள் யூதனாகவோ கிறிஸ்தவனாகவோ மரணிச்சு போங்க என்று நபி அவர்கள் கடுமையாக சொல்கிறார்கள் என்று சொன்னால், வசதியுள்ள பெருமக்களே, நாம் சிந்தித்து பார்க்க கடமை கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த நோன்பு வைக்க அந்த ஹஜ்ஜுக்கு நாம் செல்ல வேண்டும் என்று நியத்து வைத்து ஆசைப்படணும். வசதி இருக்கக்கூடிய முகலாயர்கள் எத்தனையோ நபர்கள் ஹஜ்ஜு செல்லவில்லை. வசதி இருந்தும் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று எழுதி போடுவார்கள், அவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை. வசதி இல்லாத அன்னாடங்காட்சியான ஆசை மட்டும் பட்டவர்கள் எத்தனையோ நபர்கள் முந்திக் கொண்டு ஹஜ்ஜுக்கு சென்று விட்டு வந்து விட்டார்கள். அவர்களை பார்த்து வசதியானவர்கள் பேசிக் கொள்வார்கள், இவனெல்லாம் ஹஜ்ஜுக்கு போயிட்டான், என்னால போக முடியல, இவர் யார் போவேனா, அவன் கைப்பிடிச்சு இழுத்தாங்களா தடுத்தாங்களா, பேச்சு மட்டும் குறையாது. அப்ப நல்லது செஞ்சாலும் குறை பேசுவாங்க, கெட்டது செஞ்சு குறை பேசுனா அவன் திருந்த வாய்ப்பு இருக்கு. அந்த ஒருவன் கெட்டது செஞ்சு அவனை பல பேருக்கு மத்தியில அவமானப்படுத்தக்கூடாது. தனிமையாக கூப்பிட்டு நீ இந்த மாதிரி செய்யாதப்பா, மார்க்கம் தடுத்து இருக்குது, இது நல்லதில்லை, நம்ம குடும்பத்துக்கு, நம்ம வகைராவுக்கு, நம்ம ஊருக்கு, நம்ம இஸ்லாமியனுக்கு, ஈமான் கொண்டதற்கு, அல்லாஹ் ரசூலுக்கு இதெல்லாம் ஆகாது, அழிக்காது என்று தவறு செய்தவனையே தனிமையில் திருத்த வேண்டுமே தவிர நல்லது செய்பவர்களை குறை செய்வதற்கு நமக்கு எப்படி தைரியம் வருகிறது என்றெல்லாம் சிந்தித்து பார்த்து இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரும் காலங்களில் வசதி இருக்கக்கூடியவர்கள், வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஆசைப்படக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி தந்தருவானாக. வாஹிருவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.